HYFY CorelDRAW tips Tamil. இந்த நோட்டீஸில் இருக்கிற ராயல் ப்ளூ எல்லாத்தையுங்க சிங்கிள் கிளிக்கில் பீகாக் ப்ளூவாக மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாங்க. எடிட் மெனுவில் ஃபைண்ட் அண்டு ரீப்ளேஸ் செலக்ட் செஞ்சுக்கலாங்க. இதில் Replace Object செலக்ட் செஞ்சுக்கலாங்க. கலர்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஃபைண்ட் கலர்ஸில் கிளிக் செஞ்சுங்க. நமக்கு என்ன கலர் மாற்றணுமோ அதை செலக்ட் செஞ்சுக்கலாங்க. வெளியில் ஒரு கிளிக் பண்ணிக்கலாங்க. ரீப்ளேஸ் கலரில் நம்ம என்ன கலர் மாற்றணுமோ அதை செலக்ட் செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம பீகாக் ப்ளூ நமக்கு தேவை, அதை செலக்ட் செஞ்சுக்கலாங்க. வெளியில் ஒரு கிளிக் பண்ணிக்கலாங்க. அவுட்லைன்ஸ் அப்படிங்கிறது டிசேபிளாக இருக்கும், டிஃபால்ட்டாகவே டிசேபிளாக இருக்கும். நம்ம இதை எனேபிள் பண்ணிக்கலாங்க. அண்ட் then replace all இதில் ஒரு கிளிக் பண்ணால் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக ராயல் ப்ளூ வந்து பீகாக் ப்ளூவாக மாறிடுச்சுங்க. இதுதான் வந்து சிங்கிள் கிளிக்கில் ஒரு கலரை சேஞ்ச் பண்ணுற மெத்தடுங்க. இங்கே நோ கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை இங்கே வந்து மாற்றுறதுக்கு செலக்ட் செஞ்சுங்க. என்ன கலராக மாற்றணுமோ அதை இங்கே வந்து செலக்ட் செஞ்சுங்க. சிங்கிள் கிளிக்கில் மாற்றிக்கலாங்க. Thank you. Changing colour in a single click. இன்னொரு எக்ஸாம்பிளுங்க. ப்ரௌன் கலர் எல்லாத்தையும் ராயல் ப்ளூவாகவும் க்ரீன் கலரை ரெட் கலராக மாற்றணுங்க. எடிட் மெனுவில் ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸ் செலக்ட் செஞ்சுக்கலாங்க. இதில் Replace Object இங்கே கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாங்க. இப்போ ஃபைண்ட் கலரில் இந்த பிக் டூலை பயன்படுத்தி எப்படி கலர் செலக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பிக் டூல் இங்கே கிளிக் பண்ணிக்கலாம். அண்ட் then எந்த கலர் வேணுமோ அது மேலே மவுஸ் கொண்டு வந்து வச்சோம்னாங்க அந்த கலர் டிஸ்பிளேயில் வரும். அதில் ஒரு கிளிக் செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், இங்கே ப்ரௌன் கலர் செலக்ட் ஆயிடுச்சு. ரீப்ளேஸ் கலரில் நம்ம ராயல் ப்ளூ செலக்ட் செஞ்சுக்கலாங்க. அவுட்லைன் எனேபிள் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ரீப்ளேஸ் ஆல் கொடுத்தோன்னே சிங்கிள் கிளிக்கில் ப்ரௌன் கலர் எல்லாம் ப்ளூ கலராக மாறிடுச்சுங்க. இப்போ க்ரீன் கலரை ரெட் கலராக மாற்றணுங்க. ஆஸ் யூஸ்வலாக இந்த பிக் டூலை பயன்படுத்திங்க இந்த க்ரீன் கலர் செலக்ட் செஞ்சுக்கலாங்க. மவுஸ் கொண்டு கர்சர் அது மேலே வச்சோம்னா க்ரீன் கலராக மாறும். இங்கே செலக்ட் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி இங்கே ரெட் கலர் செலக்ட் செஞ்சுக்கலாங்க. ரீப்ளேஸ் ஆல் பாருங்கள், சிங்கிள் கிளிக்கில் க்ரீன் கலர்லாம் ரெட் கலரில் மாறிடுச்சுங்க. இந்த எக்ஸாம்பிள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Changing colour in a single click. இந்த பிளாக் கலர் நோட்டீஸை ப்ளூ கலராக மாற்றணுங்க. சில சமயங்களில் நம்ம சாமி படங்களை கிளிப்பாக வச்சுருப்போம். இந்த மாதிரி கிளிப்பாட்டாக வச்சுருப்போம். இதை வந்து நம்ம டைரெக்டாக செலக்ட் செஞ்சுங்க ப்ளூ கலராக கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். இதுக்கு நம்ம ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸில் சிங்கிள் கிளிக்கில் மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாங்க. Find and replace Replace object, colours as usual, find கலர்லைங்க எந்த கலரை மாற்றணுமோ அதை நம்ம பிக் டூலை பயன்படுத்தி செலக்ட் செஞ்சுக்கிறோங்க. தென் என்ன கலராக மாறணுமோ அதை செலக்ட் செஞ்சுக்கிறோங்க. அவுட்லைன் எனேபிள் பண்ணிக்கிறோம். ரீப்ளேஸ் ஆல் பாருங்கள், சிங்கிள் கிளிக்கில் நோட்டீஸ் ப்ளூ கலராக மாறிடுச்சு. ஸோ இது ஒரு நல்ல எக்ஸாம்பிளுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Changing monogram images into single colour. இப்போ இந்த கல்யாண பத்திரிக்கை டபுள் கலரில் டிசைன் செஞ்சுருக்கோங்க. சில சமயங்களில் இந்த இமேஜஸ்லாம் நம்ம சிங்கிள் கலரில் வச்சுருப்போம். இதை வந்து நம்ம கல்யாண பத்திரிக்கைக்கு தகுந்த மாதிரி கலர் மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த சாமி படம் சிங்கிள் கலரில் இருக்குது. இதை வந்து நம்ம ப்ளூ கலராக மாற்றணும் அப்படின்னா இது மேலே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் வரைஞ்சிக்கணுங்க. ஃபில் ப்ளூ கலர் கொடுத்துக்கலாங்க. அவுட்லைன் நன் கொடுத்துக்கலாம். இப்போ டிரான்ஸ்பரன்சி டூல் இருக்கு இல்லைங்களா, அதை செலக்ட் செஞ்சுட்டுங்க. இந்த நார்மலுக்கு பதிலாக ஸ்க்ரீன் கொடுத்துட்டோம்னா இந்த இமேஜஸ் வந்து சிங்கிள் கலரில் ப்ளூ கலராக மாறிடுங்க. ஸோ நல்ல ஒரு ஆப்ஷனுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மீதி ரெண்டு இதே மாதிரி ப்ளூ கலரில் மாறணுங்க. நம்ம இதை டூப்ளிகேட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதையும் வந்து நம்ம ப்ளூ கலராக மாற்றணும். இன்னொரு தடவை செஞ்சு காமிக்கிறாங்க. ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாங்க. அதை வந்து ராயல் ப்ளூ ஃபில் கொடுத்துக்கலாம். அவுட்லைன் நன் கொடுத்துக்கலாம். டிரான்ஸ்பரன்சி டூல் செலக்ட் செஞ்சுங்க. நார்மலுக்கு பதிலாக ஸ்க்ரீன் கொடுத்துக்கலாங்க. இப்போ எனக்கு இது ப்ளூ கலருக்கு பதிலாக ரெட் கலர் வேணும்னா நீங்கள் இந்த பாக்ஸ் வந்து இப்போ செலக்ட் ஆகிருக்கு, நோத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து ரெட் கலர் கிளிக் பண்ணிங்கன்னா ரெட் கலராக மாறிடும். இல்லை உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் கொடுத்தீங்கன்னா அந்த கலரில் மாறிடுங்க. ஸோ நல்ல ஒரு ஆப்ஷனுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கல்யாண பத்திரிக்கைங்க நம்ம கஸ்டமருக்கு ப்ரூஃப் காட்டணும். அதுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் கொடுத்து ஜேபெக்காக கன்வெர்ட் பண்ணுறோம். எக்ஸ்போர்ட்டில் பாருங்கள், இந்த CMYK அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும்பொழுது இங்கே தெரியாது. அதுக்கு பதிலாக RGB அப்படிங்கிறத நம்ம செலக்ட் செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், டிஸ்பிளேயில் வந்துருச்சு. ஓகே கொடுத்துடலாங்க. அல்லது எக்ஸ்போர்ட் கொடுக்கும் பொழுது இங்கே PNGன்னு கொடுத்துட்டிங்கனாவே டிஃபால்ட்டாகவே வந்து அது RGBயாக மாறிடுங்க. டிஃபால்ட்டாகவே RGBயாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த படங்கள் டிஸ்பிளேயில் வந்துடும். நீங்கள் ஓகே கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
HYFY CorelDRAW டிப்ஸ் தமிழ். இப்போ இந்த டபுள் கலர் பத்திரிக்கையை நம்ம பாலிமாஸ்டர் எடுக்கணும். ஒரு பேஜில் ப்ளூ கலர் பிளாக்காக மாற்றி எடுக்கணுங்க. இன்னொரு பேஜில் ரெட் கலரை பிளாக்காக மாற்றி எடுக்கணும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. Edit மெனுவில் find and replace, replace object, find கலரில் ராயல் ப்ளூ செலக்ட் செஞ்சுக்கலாங்க. அவுட்லைன் எனேபிள் செஞ்சுக்கலாங்க. ரீப்ளேஸ் கலரில் பிளாக் கொடுத்துக்கலாங்க. ரீப்ளேஸ் ஆல். பாருங்கள், ப்ளூ கலர்லாம் பிளாக் கலராக மாறிடுச்சு. அதே மாதிரி இந்த பேஜில் ரெட் கலர் செலக்ட் செஞ்சுங்க. ஃபைண்ட் கலரில் ரெட் கலர் செலக்ட் செஞ்சுங்க. ரீப்ளேஸ் கலரில் ஒயிட் கொடுத்துக்கலாம். ரீப்ளேஸ் ஆல் கொடுத்தோன்னே பாருங்கள், ரெட் கலர்லாம் மறைஞ்சிருச்சு. ப்ளூ கலர் மட்டும் பிளாக்காக இருக்குது. இது ஒரு பேஜு நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாங்க. அடுத்த பேஜில் பாருங்கள், இந்த ப்ளூ கலர்லாம் ஒயிட்டாக மாறணும், ரெட் கலர்லாம் பிளாக்காக மாறணும். ஆல்ரெடி ரெட் கலர் செலக்ட் செஞ்சுருக்கோங்க. ரீப்ளேஸ் கலரில் பிளாக் கொடுத்துட்டு ரீப்ளேஸ் ஆல் கொடுத்துட்றோம். பாருங்கள், ரெட் கலர்லாம் பிளாக்காக மாறிடுச்சு. அதே மாதிரி ஃபைண்ட் கலரில் ப்ளூ கலர் செலக்ட் செஞ்சுங்க. ரீப்ளேஸ் கலரில் ஒயிட் கொடுத்துட்டு ரீப்ளேஸ் ஆல் கொடுத்துட்டோம்னா சிங்கிள் கிளிக்கில் பாருங்கள், மாஸ்டர் ரெடி. நம்ம இதை பிரிண்ட் அவுட் கொடுத்து ஈஸியாக printing அடிச்சுக்கலாங்க. இது ஒரு மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் சேவிங் மெத்தடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. HYFY CorelDRAW tips Tamil. இந்த ஃபைலில் 5 பேஜஸ் இருக்குங்க. 5 பேஜஸ்லேயும் பாட்டமில் உள்ள கண்டென்ட் வந்து பீகாக் ப்ளூவில் இருக்குங்க. கஸ்டமர் வந்து இது லைட்டாக வேணும், ஒரு கிரே கலர் ஷேடு அந்த மாதிரி வேணும்னு கேட்குறாங்க. சிங்கிள் கிளிக்கில் மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸில் ஃபைண்டு கலரில் பீகாக் ப்ளூ செலக்ட் செஞ்சுக்கலாங்க. ரீப்ளேஸ் கலரில் லைட் கலர் கிரே செலக்ட் செஞ்சுக்கலாங்க. இப்போ இங்கே பாருங்கள், சர்ச் ரேஞ்ச் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த சர்ச் ரேஞ்சில் கரண்ட் பேஜ் ஆல் பேஜ்னு இருக்கும். இப்போ கரண்ட் பேஜ் மட்டும் கொடுக்குறேன் ட்ரையலுக்கு. இப்போ ரீப்ளேஸ் ஆல் கொடுக்குறேங்க. நோ, இங்கே பாருங்கள், இந்த பேஜில் உள்ள பீகாக் ப்ளூ மட்டும் மாறி இருக்குது. இந்த பேஜில் எல்லாம் மாறலைங்க. இப்போது ஆல் பேஜஸ் கொடுத்துட்டு ரீப்ளேஸ் ஆல் கொடுக்குறேன். சிங்கிள் கிளிக்கில் பாருங்கள், எல்லா பேஜஸில் உள்ள பீகாக் ப்ளூவும் நம்ம கொடுத்த கிரே கலரில் மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் பேஜஸில் உள்ள கலரை சிங்கிள் கிளிக்கில் ஈஸியாக மாற்றிடலாங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டைம் மிச்சப்படுத்தும். அதே மாதிரி பர்ஃபெக்டாகவும் இருக்கும். இது கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷனுங்க. Thank you.
தாங்கள் இந்த வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து மேலும் இதேபோல் பல வீடியோக்கள் செய்ய எங்களை ஊக்கம் செய்தமைக்கு மிக்க நன்றி.